செல்ல குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இருந்த ஒரு பொருள் காணாமல் போயிருக்கின்றது. ஆனால் அது காணாமல் போனது கூட தெரியாமல்தான் நீ இத்தனை நாளும் இருந்து கொண்டு இருக்கின்றாய். எனக்கு நல்லது நடக்கவில்லையே, இப்பொழுது சூனியமாக மாறியிருக்கின்றதே என்று நீ எல்லாவற்றையும் சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். இப்பொழுது சூனியமாக மாறிவிட்டதை சொல்லி வருத்தப்பட்டு இருக்கின்றாய் என்பதை நீ மறந்துவிட்டாய். நிஜமாகவே இருக்கின்ற நிறை பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் தன்னிடம் இருக்கின்ற பொருள் என்ன, தன்னை விட்டு சென்ற பொருள் என்னவென்று தெரிவதில்லை. முன்பெல்லாம் மனதுக்குள்ளே என்ன நினைவில் வைப்பது போல இருந்தாலும் அதனை மனதுக்குள்ளேயே வைத்திருந்து சொல்லிவிடுவார்கள். ஆனால் இப்பொழுது எல்லாம் யாரிடத்திலும் யாராவது உன் இல்லத்தில் எத்தனை விஷயங்கள் இருக்கின்றது, எத்தனை பொருள் இருக்கின்றது என்று கேட்டால் பார்த்தால் மட்டுமே காண்பிக்க முடியும். இல்லை என்றால் அது யாராலும் என்னவென்று சொல்ல முடியாது. இதுதானே
சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. எல்லாம் தெளிவாக கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் என்னென்ன வந்தாலும் எது நடந்தாலும் எந்த ஒரு சூழ்ச்சிகளுக்குள் சிக்கிவிடாமல் உன்னை பாதுகாப்பது என்னுடைய வேலை அல்லவா? உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் நிறைந்துவிடக்கூடாது என்பதற்காக உன் அப்பன் எப்பொழுதும் உன்னை பாதுகாத்து வழி நடத்துகின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆனால் நீ ஒரு பொருளை தொலைத்துவிட்டு ஒன்றும் தெரியாமல் நின்று கொண்டிருப்பதை இந்த அப்பன் நான் என் குழந்தை எப்படி இருந்த உன் வாழ்க்கை எப்பொழுதும் எப்படி இருக்கிறது என்று பார்த்தாயா? முன்பு எப்படி எல்லாமோ இருக்கும் என்று நினைத்த விஷயம் இப்பொழுது இப்படியெல்லாம் இருக்கின்றது என்பதனை சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் நடத்துவதையெல்லாம் நீ என்னவென்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு காரியமானாலும் நாம் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய திருப்திக்காக மட்டும்தான். அப்பன் என்ன சொல்கிறார் என்று புரியவில்லையா? இது இப்பொழுதுதான் நடக்க வேண்டும் என்று விதி இருந்தால் அது அப்பொழுதுதான் நடக்கும். அதே நேரத்தில் அதற்கு நீ பல பரிகாரங்களை எல்லாம் செய்து நம் இந்த தெய்வத்திற்கு இதை செய்தால் நமக்கு நல்லது நடக்கும், இந்த தெய்வத்திற்கு இந்த பொருளை வழங்கினால் நம் எதிர்பார்க்கின்ற எல்லாம் நமக்கு கைகூடி வரும், அதுவெல்லாம் தவறல்ல.
ஆனால் நீ செய்கின்ற அத்தனை விஷயமும் உன்னுடைய மனதை திருப்திப்படுத்துவதற்காகவும் உன்னுடைய மனதில் ஒரு ஆறுதலை கொடுப்பதற்காகவும் மட்டும்தான். அப்பன் உனக்கு கிடைக்கக்கூடாது என்று விதியிருந்தால் அது எந்த நேரத்தில் எப்படி கிடைக்க வேண்டும், அந்த நேரத்தில் நிச்சயமாக அது கிடைக்கும். அதுவரை உன்னிடத்தில் அது வந்து விடாது. அதனால் இது போன்ற உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் அப்பன் நான் உனக்கு சொல்ல வந்த விஷயம் என்னவென்று நிச்சயமாக இனிமேலாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ வாழ்க்கையில் எப்பொழுதும் ஓட்டம் ஓட்டம் என்று ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். என்னவெல்லாம் தேடி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நினைத்ததை சாதிக்க ஒரு நிமிடம் கூட ஓய்வில்லாமல் நீ உழைத்து கொண்டே இருக்கின்றாய். யாரும் உன்னை நீ எப்பொழுதும் ஓய்வு எடுக்கின்றாயா என்று கேட்பதற்கு கூட இல்லை. உன்னுடைய உழைப்பை பாராட்டுவதற்கும் யாரும் உன்னிடத்தில் இருந்து அவர்களுக்கு நல்ல பலனை மட்டுமே கிடைக்க வேண்டும். உன்னிடத்தில் இருந்து அவர்களுக்கு நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும். அது மட்டும்தான் இவர்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்த எல்லா விஷயங்களையும் கவனித்தாயா? ஆனால் உனக்கு மிக நெருக்கமாக இருந்த ஒரு விஷயம் நீ கேட்டு விட்டாய். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? சுற்றி உள்ள சிலர் உன்னிடத்தில் பேசிய ஒரு சில வார்த்தைகள்தான் அத்தனைக்கும் காரணம். இவர் சொன்ன இந்த வார்த்தையினால் நீ முக்கியமான இந்த விஷயத்தை தொலைத்து விட்டாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நீ தொலைத்தது உன்னுடைய எதிரியிடம் இருக்கின்றது, உன்னுடைய துரோகியிடம் சென்று சேர்ந்திருக்கின்றது. உனக்கு அது கிடைக்கவே கூடாது என்று அவர்கள் ஒளித்து மறைத்து வைத்திருக்கின்றார்கள். என் குழந்தையே, இப்பொழுது உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று சற்று நீ சிந்தித்து பார். உன்னோடு நான் இருப்பது ஒவ்வொரு நொடி பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல சிக்கல்களில் இருந்து உன்னை மீட்டெடுத்து வந்திருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் உன்னோடு உடன் இருக்கின்ற உன் அப்பன் இப்பொழுது உன்னோடு தான் துணையாக நிற்கின்றேன் என்பதை இந்த வாழ்க்கையில் ஏகப்பட்ட கஷ்டங்களும் ஏகப்பட்ட துன்பங்களும் சோதனைகளையும் அனுபவித்து முன் வந்து முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கின்றாய்.
என் பிள்ளையே, எல்லோமும் இனி முடிந்து விட்டது என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில்தான் இந்த அப்பன் உனக்கு கை கொடுத்து உன்னை தூக்கி விட்டிருக்கின்றார் என்பதை நீ மறக்கக்கூடாது. அதுபோலத்தான் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை நீ என்ன நினைத்து உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதை பற்றியெல்லாம் இப்பொழுது சிந்தனையில் ஒரு சில விஷயங்கள் இப்பொழுது நீ என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று உன் அப்பன் சொல்கின்றேன். அதிலிருந்து நீ தொலைந்தது என்னவென்று கண்டுபிடித்து விடுவாய். என் குழந்தையே, எப்பொழுதும் அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு முன்னுரையில் கொடுக்கின்றாய், அடுத்தவருடைய வார்த்தைக்கு முன்னுரிமை கொடுக்கின்றாய். உனக்கு மிகவும் நெருக்கமானவர் உன் இல்லத்தில் இருக்கின்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்கும் பொழுது ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிக்கின்றாய். அதே வேறு யாராவது வெளியில் இருந்து உனக்கு வேண்டியவராக வந்து உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள் என்றால் அதை எந்த மறுப்பும் இல்லாமல் சொல்லாமல் நீ ஏற்றுக்கொள்கின்றாய். அதாவது அப்பன் சொல்வது உனக்கு விளக்கும்படி சொல்ல வேண்டும் என்றால் குடும்பத்தில் உள்ள இருப்பவர்களுடைய வார்த்தைகளை பெரிதாக மதிப்பதில்லை. வெளியில் இருந்து வருகின்றவர்களின் வார்த்தைகளை நீ அத்தனை மதிப்பு கொடுக்கின்றாய் என்று சொல்கின்றேன். இப்படி அடுத்தவர்களின் பேச்சுக்கு முன்னுரிமை கொடுத்து அடுத்தவர்களின் செயல்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நீ இப்படியே இருந்து கொண்டிருப்பதனால்தான் உனக்கு சொந்தமான எந்த ஒரு விஷயமும் யோசிக்க முடியவதில்லை. அப்படியானால் இந்த வாழ்க்கை என்னவாக சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்தவர்கள், உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு பல வேதனைகளை கொடுத்தவர்கள் என்று இவர்கள் எல்லோரும் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாகத்தான் இருந்து முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த அப்பன் சொன்னது போல மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் நடந்த பல நல்ல விஷயங்களை நீ கெட்ட விஷயமாக மாற்றிவிட்டாய். உனக்கு நல்லது நடந்து வந்த பல விஷயங்கள் இப்பொழுது உனக்கு எந்த நல்லதையும் நடக்காமல் திருப்பி சென்று விட்டது. இதை யார் செய்ய போகின்றார், இது வேண்டாம், இப்படி செய்கிறார் என்று போல மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லி உன்னுடைய மண்டையை நன்றாக கழுவி விட்டார்கள். இவர்கள் நீ என்ன நினைத்து விட்டாய் தெரியுமா?
நமக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒன்று இல்லை, மன நிம்மதி என்ற ஒன்று இல்லை என்று சொல்லி எப்பொழுதும் சோகமான முகத்தோடு நீ இருந்து தொடங்கிவிட்டாய். உன்னுடைய இரக்கம் மற்றவர்களின் மனதில் அதை இரக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியானால் நீ இந்த வாழ்க்கையில் மற்றவர்களின் பேச்சை கேட்டு தொலைந்தது என்ன தெரியுமா? உன்னுடைய மகிழ்ச்சியும் உன்னுடைய பத்து நிமிடம் கூட உன்னால் இருக்க முடியாது. உன்னுடைய மகிழ்ச்சிகளையும் உன்னுடைய நிம்மதி சந்தோஷத்தையும் ஒரு பத்து நிமிடம் கூட உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அனைத்தையும் தொலைத்து நிற்கின்றாய். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கின்றது. உன்னோடு என்றும் நான் இருக்கின்றேன் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். அப்பன் இருக்கின்ற இந்த இல்லத்தில் மற்றவர்களின் பேச்சை கேட்டு தேவையில்லாத செயல்களை நீ செய்யாமல் நீயாக வலுக்கட்டாயமாக சென்று உன் தலையை கொடுத்து வெட்டச் சொன்னது போல நடந்தேறி இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட்டு உன்னுடைய சந்தோஷம் நிம்மதியும் தொலைந்து போன அதை பறித்தவர்கள் உன்னுடைய எதிரிகள்தான் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இப்பொழுது இதையெல்லாம் கடந்து உனக்கான நன்மையை கொண்டு வந்து உன்னிடத்தில் கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு கனவில்லை என்று தொலைத்தாயோ அதை எல்லாம் நீ மீண்டும் பெற வேண்டும். உன்னுடைய நிம்மதியும் உன்னுடைய மகிழ்ச்சியையும் நீ திரும்ப பெற வேண்டும். அப்படியானால் அதற்கு என் பிள்ளை செய்ய வேண்டிய விஷயம் எல்லாம் என்னவாக இருக்கும் என்று உன் அப்பன் உனக்கு சொல்லிவிட வேண்டும் அல்லவா? எதற்கு கேட்க வேண்டுமோ அதற்குத்தான் கேட்க வேண்டும். உன்னுடைய சொந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் கேட்டு கொண்டிருக்கக்கூடாது. யாரும் இங்கு உன்னை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்ததோடு ஒருவர் நல்லபடியாக பேசுகிறார்கள் என்றால் உன் இல்லத்தில் ஏதும் நல்ல விஷயங்கள் நடந்து விட்டதா என்கின்ற பயத்தோடு தான் அவர்கள் பேசுகின்றார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உன் இல்லத்திற்கு வந்து கடைசியில் உன்னிடத்தில் இருந்து உன்னுடைய மகிழ்ச்சியை அல்லவா பிடுங்கிக் கொண்டு சென்று விட்டார்கள். நீ சிரித்து எத்தனை நாட்களாகி இன்று சற்று சிந்தித்து பார். மனிதனாக உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக சிரித்து நீ சாப்பிட்ட நாட்கள் உனக்கு நினைவில் இருக்கின்றதா?
எல்லாம் மறந்து போய்விட்டது. அந்த அளவிற்கு இவர்கள் உன்னிடத்தில் இருந்து இந்த மகிழ்ச்சியை பறித்து கொண்டிருக்கின்றார்கள். இதை நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய். உன்னிடமிருந்து இவர்கள் பறித்த சந்தோஷம் மீட்டெடுக்க வேண்டும். இவை மீண்டும் திரும்ப வர வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எப்பொழுதுமே முகத்தில் சிறு புன்னகையோடு இருக்க வேண்டும். உன்னுடைய புன்னகை என்றும் என்றென்றும் உன்னை நிச்சயமாக மாற்றும். எந்த ஒரு துரோகமும் உன் அருகில் நெருங்க விடாமல் தடுத்து நிறுத்தும். அப்பன் சொன்னது போல எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து நீ கவலைப்படாமல் இருக்க வேண்டும். சூழ்ச்சிகளை செய்வதற்கு தயங்குவதில்லை. ஒருவரின் வாழ்க்கையை அழிப்பதற்கு இவர்கள் ஒருபோதும் தயக்கம் காட்டுவது கிடையாது. அதனால் இனிமேலாவது யாருடைய முயற்சியினாலும் உன்னுடைய சந்தோஷத்தை உன்னை விட்டு சொல்லக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த சந்தோஷம் முழுமையும் உன்னை தொடர்ந்து இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையானது உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு முழுமையாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொன்னது உனக்கு புரிகின்றதல்லவா? தேவையில்லாத யாருடைய வார்த்தைகளையும் உன் மனதை பாதிக்கிறது என்றால் அந்த வார்த்தைகளை ஒருபோதும் நீ உன்னுடைய மனதிற்கு அறிவுக்கோ எடுத்து செல்லாதே. அதோடு அந்த இடத்தில் போட்டு அதனை நீ நசுக்கிவிட்டு அடுத்து என்னவென்று சொல்ல தொடங்கிவிட வேண்டும். நீ காட்டுகின்ற தயக்கத்தினால்தான் இன்று உன் சந்தோஷம் இழந்து நிற்கின்றாய். இனிமேலாவது உன் மகிழ்ச்சியை நிலையாக உன் கையில் வைத்திருக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். வேறு எதுவும் தேவையில்லை. உன் மகிழ்ச்சியை யாராலும் பறிக்கவும் முடியாது. என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் இருக்கும் வரை அதை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.